பல கட்சிகள் தாவிய பேச்சாளர் நாஞ்சில்சம்பத் இப்போ தம்பி விஜயுடன் அரசியலில் இணைஞ்சிருக்காராம். தமிழக அரசியலில் பிரபல மேடை பேச்சாளர் நாஞ்சில்சம்பத் தனது அரசியல் பயணத்தை திமுகவில் இருந்துதான் தொடங்கினார். திமுகவின் பல பிரச்சார மேடைகளில் சிறந்த பேச்சாளராக விளங்கினார். அதனைத் தொடர்ந்து திமுகவிலிருந்து விலகிய வைகோ மதிமுக என்ற கட்சியை ஆரம்பித்த போது அந்த கட்சியில் நாஞ்சில் சம்பத்தும் இணைந்தார். அது அவருக்கு இரண்டாவது கட்சி. வைகோ மீது தீவிர பற்று கொண்ட நாஞ்சில் சம்பத்துக்கு மதிமுகவில் பதவி கொடுக்கப்பட்டது. ஆனால் வைகோவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் நாஞ்சில்சம்பத் அக்கட்சியிலிருந்து விலகி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை சந்தித்து அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதிமுக கொள்கை பரப்பு செயலாளராக பதவி பொறுப்பு வகித்து வந்த அவர் திடீரென அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அதன் பின்னர் அவர் எந்த கட்சியிலும் சேராமல் அரசியல் கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்து வந்தார். ஒரு கட்டத்தில் திமுக கட்சிக்கு ஆதரவாகவும் முதல்வர் ஸ்டாலினுக்கு ஆதரவாகவும் பேசத் தொடங்கினார். அவருக்கு மீண்டும் திமுகவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்பட போவதாகவும் வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு அவருக்கு சீட்டு வழங்க வாய்ப்புள்ளதாக பேசப்பட்ட நிலையில் நாஞ்சில்சம்பத் நேரா பனையூரில் இருக்கிற விஜய் வீட்டுக்கு போய் விஜய சந்திச்சு தவெக கட்சியில இணைஞ்சிட்டாரு. இணைந்த உடனே தவெக கட்சி சால்வையை தன்னுடைய தோளில் போட்டு போட்டோக்கு போஸ்லாம் கொடுத்திருக்காரு நாஞ்சில்சம்பத். இனி தம்பி விஜயுடன் தான் என்னுடைய அரசியல் பயணம் என்று சொல்லியிருக்கும் நாஞ்சில் சம்பத்துடைய அடுத்த கட்ட அரசியல் என்னன்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Jio News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.